கார்த்திகை மிரட்டின கால் கார்த்திக் அவனோட மேனேஜரோட அஃபேரை பத்தி அவரோட ஒய்ஃப் கிட்ட மாட்டிவிட, அதுவும் இல்லாம கிளைண்ட்ஸ் கிட்ட கம்பெனி பத்தி தப்பு தப்பா சொல்லிடுறான். கடுப்பாகி மேனேஜர் கார்த்திகை ஆஃபீஸ்ல இருந்து அடிச்சு வேலையை விட்டு தூக்கிறாரு. அப்புறம் சோனாலியை பத்தி தப்பு தப்பா ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க கிட்டயும் கால் கார்த்திக் சொல்ல, சோனாலி சீ நீ இவ்வளவு சீப்புன்னு நான் நினைக்கலன்னு இவனை விட்டு போயிடுறா. அப்புறம் கால் கார்த்திக் அந்த ஹவுஸ் ஓனரோட இல்லீகல் இன்கம் பத்தியும் இன்கம் டாக்ஸ்ல மாட்டிவிட ஹவுஸ் ஓனர் இவனை வீட்டை விட்டு துரத்திறாரு. எல்லாம் இந்த போனால தான் கார்த்திக் போன் இல்லாத ஒரு கிராமத்துல போய் ஒரு கொரியர் ஆஃபீஸ்ல போய் தங்கி வேலை செய்யறான். இப்படியே நாள் போக சோனாலி மறுபடியும் கார்த்திகை தேடி டாக்டர் கிட்ட வந்து கேட்க அவங்க தெரியலன்னு சொல்லிடுறாங்க. இங்க கார்த்திகோட வேலையை பார்த்த கொரியர் கம்பெனி ஓனர், நான் ஊருக்கு போனா உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், நீ ஏன் ஒரு போன் வச்சுக்க மாட்ற, ஒன்னு வாங்குன்னு சொல்ல முதல்ல தயங்கினாலும் அவருக்காக வேற வழி இல்லாம ஒரு போன் வாங்கிடுறான். இதுக்கு நடுவுல கார் சோனாலிக்கு தனக்கு இவ்வளவு நாள் போன் வராததை சொல்லி மெயில் அனுப்ப அவ உடனே டாக்டர் கிட்ட போய் சந்தோஷமா சொல்ல, டாக்டர் இல்ல அவனோட ப்ராப்ளம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு ஒரு நியூஸ் பேப்பரை காமிச்சு இந்த மாடல் போன்ஸ்ல கால் ரெக்கார்டர் ஆப்ஷன் இருக்கு, சோ கார்த்திக் தன்னால நேரடியா பண்ண முடியாத விஷயத்தை இந்த போன் வச்சு ரெக்கார்ட் பண்ணி ரிமைண்டர் மூலியமா கால் வர வச்சிருக்கான்னு சொல்றாங்க. அப்ப கார்த்திக் கெட்டவனானு சோனாலி கேட்க, இல்ல அவன் நல்லவன் தான், ஆனா இது அவன் சின்ன வயசுல இருந்து அனுபவிச்ச டிராமா, அதை குணப்படுத்தணும்னு சொல்றாங்க. இங்க கார்த்திக் நிம்மதியா படுத்து தூங்க பார்த்தா அஞ்சு மணிக்கு திருப்பியும் கால் வருது. அட்டன் பண்ணா கால் கார்த்திக் நீ இருக்கிற இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன், இனிமே உன்னை நான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன்னு சொல்ல இவன் பயந்து போய் தூக்கு மாத்திரையை போட்டு சூசைட் பண்ணிக்கிறான். ஆனா அதுக்குள்ள சோனாலி இவன் இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சு வந்து காப்பாத்திரா. கொஞ்சம் வருஷம் ட்ரீட்மெண்ட் கழிச்சு கார்த்திகோட மென்டல் இஷ்யூவை குணப்படுத்தி ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றாங்க.